Welcome to தமிழக samayal.
Hello friends, welcome to தமிழக samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, குடமிளகா வச்சு ஒரு தொக்கு மாதிரி பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி தமிழக சமையல் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆல் என்ற ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோவில் போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா 2 பெரிய தக்காளியாக பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்துருக்கோம். அதுக்கப்புறமா தேவையான அளவு குடமிளகா எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஸ்டவ்வில் பாத்திரத்தை வச்சுட்டு அதை 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட 2 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை ஒரு வாட்டி இந்த எண்ணெயில் வறுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வறுபடட்டும். அது வரைக்கும் எண்ணெயில் நல்லா வறுத்துருங்க. இப்போ கடலை பருப்பு நல்லா வறுத்து சிவப்பாக வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுவோம். அதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இதையும் ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வறுபடட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினோடனே அது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து அதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா தக்காளி நல்லா வேகட்டும். இப்போ தக்காளி சேர்த்துட்டு அது கூட நம்ம தேவையான அளவு குடமிளகா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து ஒரு வாட்டி கலரி விட்டுடலாம். இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ குடமிளகாவை நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ குடமிளகா நல்லா வெந்துச்சு. இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறமா கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா அந்த காய்கறிகளோட நல்லா அந்த மஞ்சத்தூள் மிளகாய்த்தூளை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணி இதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விடுவோம். இப்போ வந்து நம்ம குடமிளகா வெந்திருக்கான்னு பார்த்துடலாம். நல்லா குடமிளகாலாம் வெந்திருக்கு. இப்போ இதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட நம்ம கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து இதை ஒரு இப்படி கலர் விட்டுட்டு இறக்கிடலாம். இப்போ கொஞ்சோண்டு அது மேலே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சாத்து போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் கொஞ்சம் தலை தலைன்னு இறக்கிக்கோங்க. நீங்கள் இல்லை சைடு சாப்பாடு தொட்டு சாப்பிட போகிறீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாகணும்னு இறக்கிக்கோங்க. இப்போ நம்ம தலை தலைன்னு தான் இறக்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பரான குடமிளகா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் சாத்து கூடவும் போட்டு சாப்பிட்டுக்கலாம், இல்லை சாதத்துக்கு சைடிஷாக வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தமிழக சமையல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.